வெஜிடபிள் எக் ஆம்லேட் செய்கிறதுக்கு ஒரு தோசைக்கல் அல்லது கடாய் வச்சுக்கோங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். இது கூடயே ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், அரை கேரட், அரை கேப்சிகம் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதோட கொஞ்சமாக பெப்பர் சால்ட் சேர்த்துக்கலாம். ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் குக் ஆனால் போதும். இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஒரு பவுலில் ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது கூடயே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க குக் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள் சேர்த்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு தோசைக்கல் வச்சுக்கலாம். அதில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸு எக் மிக்ஸையும் அந்த தோசை கடாயில் சேர்த்து ஒரு சைடு நல்லா வெந்து வந்தோடனே இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட சூப்பரான வெஜிடபிள் ஆம்லேட் ரெடி. கிட்ஸுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.